ஒரு நாட்டு மன்னன் தன் அரண்மனையில் நாட்டியம் ஆடவந்த பெண்ணின் அழகில் மயங்கி அவளை அடைய ஆசைப்பட்டான். அப்பெண்ணோ, மன்னா, நடனம் ஆடுவது எங்கள் குலத்தொழில். நாங்கள் ஆண்டவனுக்கு தொண்டு செய்பவர்கள். ஆதலால் இது வேண்டாமே என்றாள். மன்னனோ, ஆண்டவனும் அரசனும் ஒன்று தான். நீ என் இச்சைக்கு இணங்கதான் வேண்டும். வா, நான் இந்த நாட்டிற்கே உன்னை அரசியாக்குகிறேன் என்றான். அப்பெண் எவ்வளவே வாதாடியும் விடவில்லை. மன்னனிடம் கடைசியில் ஒப்பு கொண்டாள். அப்பெண், சரி மன்னா, நாளை தாங்கள் என் வீட்டிற்கு வாங்கள், விருந்து வைக்கிறேன். அமுதுண்டு பிறகு சல்லாபிக்கலாம் என்றாள். மன்னனும் சென்றான். அப்பெண் மன்னனுக்கு பதினாறு வகை கலரில் இனிப்பு வழங்கினாள். மன்னன், எனக்கு சாப்பிட பொறுமை இல்லை, நீயே ஊட்டிவிடு என்று கூறினான். அப்பெண்ணும் ஊட்டிவிட்டாள். மன்னன் சுவைத்தான். விருந்து முடிந்தது. மன்னனிடம் கேட்டாள், மன்னா, பதினாறு வகையான இனிப்பு சுவைத்தீர்களே, ஒவ்வொன்றின் சுவை எப்படி இருந்தது? நிறம் மட்டுமே வேறு வேறு, சுவை ஒன்று தான் என்றான் மன்னன். மன்னா, நாங்களும் அப்படிதான். பெண்கள் நிறம் மட்டுமே வேறு வேறு, சுவை ஒன்று தான் என்றாள். மன்னன் அப்பெண்ணின் காலில் விழுந்து வணங்கினார். தாயே, என் அறிவு கண் திறந்தவளே, என்னை மன்னித்து விடுங்கள் என்றான். நம் வீட்டிலும் பெண்கள் உண்டு. பிற பெண்களிடம் பழகும் போது நம் வீட்டு பெண்களாக நினைத்து சகோதரிகளிடம் பழகுவதாக பழகுங்கள். பிற பெண்கள் மனதை காயப்படுத்தாதீர்கள். இந்த கதை பிடித்திருந்தால் கதை பற்றிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். நன்றி.